வணக்கம். கல்லுக்குள் உயிர், சோழர் கால சிற்பியின் கதை, பகுதி ரெண்டு. எழுதியவர் சரவணன் லோகநாதன். இந்த கதையை உங்களுக்கு வழங்குபவர்கள் Vejanam dot com. தரமான சுவையான பாரம்பரிய சைட் டிஷ்கள் வாங்க Vejanam dot காமில் ஆர்டர் பண்ணுங்க. வயல்வெளியிலிருந்து மண்வெட்டியை ஓரமாக வைத்துவிட்டு காரி கோயில் கட்டுமான இடத்தை நோக்கி நடந்தான். அவன் மனதில் ஒருவித படபடப்பும் எதிர்பார்ப்பும் கலந்திருந்தன. பெரிய கட்டுமான பணிகள் நடக்கும் இடத்தில் எப்போதும் ஒருவித பரபரப்பு இருக்கும். கல் உடைக்கும் சத்தம், உளியின் ஓசை, மனிதர்களின் ஆரவாரம், இவை அனைத்தும் ஒரு இசை போல அவனை ஈர்த்தன. கோயில் கட்டும் இடம் ஒரு சிறு கூடாரம் போல காட்சியளித்தது. சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து வந்திருந்த நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் உளி, சுத்தி, சம்மட்டி என அவரவர் கருவிகளுடன் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தனர். காரி மெல்ல கூட்டத்திற்குள் நுழைந்தான். எங்கும் ஒரே கல்லின் சத்தம். பெரிய பெரிய பாறைகள் வெட்டி எடுக்கப்பட்டு செதுக்குவதற்காக கொண்டு வரப்பட்டன. சில தொழிலாளர்கள் பெரும் கல்பாறைகளை தூக்கி சுமக்க, வேறு சிலர் சிறு உளியால் நுட்பமான வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். காரி யாரை தேடி வந்தான் என்று அவனுக்கே சரியாகத் தெரியவில்லை. ஒரு ஸ்தபதியை சந்திக்க வேண்டும், தன் ஆசையை சொல்ல வேண்டும், அவ்வளவுதான் அவன் குறிக்கோள். கூட்டத்திற்கு நடுவே கம்பீரமான தோற்றத்துடன், களிமண் பூசப்பட்ட ஆடையுடன், கையில் ஒரு சுத்தியையும் உளியையும் ஏந்தியபடி ஒருவர் நின்றிருந்தார். அவரது கண்களில் ஒரு சிற்பிக்குரிய கூர்மையும் ஒரு கலைப்படைப்பாளிக்குரிய கனவும் மின்னிற்று. அவர் அங்கிருந்த தொழிலாளர்களுக்கு ஏதோ கட்டளையிட்டு ஒரு கல்லை பிளப்பதற்கான சரியான இடத்தை சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தார். அவர்தான் பெரிய ஸ்தபதி ஐயா என்று அருகில் நின்றிருந்த வயதான தொழிலாளி ஒருவர் காரியிடம் முணுமுணுத்தார். சேர நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். கல்லுக்குள் உயிரை கொண்டு வரும் வித்தை அவருக்குத்தான் தெரியும். காரிக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்தது. இவர்தான் தான் தேடி வந்த குரு என்று அவன் உள்ளுணர்வு சொன்னது. ஆனால் எப்படி அவரை அணுகுவது? என்ன பேசுவது? ஒரு விவசாயி மகனை அவர் சீடனாக ஏற்பாரா? மனதில் பல்லாயிரம் கேள்விகள் எழுந்தன. தன்னைப் போலவே சிற்பக்கலையில் ஆர்வம் கொண்ட வேறு சில இளைஞர்களும் அங்கிருந்தனர். அவர்களில் சிலர் ஏற்கனவே ஸ்தபதிக்கு உதவியாக சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டிருந்தனர். காரி ஒரு மூலையில் நின்று ஸ்தபதியின் ஒவ்வொரு அசைவையும் உற்று நோக்கினான். அவர் கல்லை கையாளும் விதம், உளியை தீட்டும் முறை, செதுக்குவதற்கு முன் கல்லின் தன்மையை உணரும் பார்வை அனைத்தும் அவனுக்கு பாடம். மாலை நேரம் வந்தது. வேலைகள் முடிந்ததும் தொழிலாளர்கள் கலைந்து செல்லத் தொடங்கினார்கள். ஸ்தபதி மட்டும் தனியாக தான் புதிதாக தொடங்கி வைத்த ஒரு சிறு சிற்பத்தை பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். இதுதான் சரியான தருணம் என்று காரிக்கு தோன்றியது. தயக்கத்துடன் அவர் அருகில் சென்றான்.
ஐயா, அவன் குரல் தடுமாறியது. ஸ்தபதி நிமிர்ந்து அவனை பார்த்தார். அவரது கண்களில் கேள்விக்குறி. என்ன வேண்டும் இளைஞனே? காரி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். நான் காரி, பக்கத்து கிராமத்து விவசாயி மகன். ஐயா, தங்கள் கலைத்திறனை கண்டு வியந்து போனேன். என்னை போன்ற ஒரு விவசாயிக்கு இந்த கலையை கற்க வாய்ப்பு கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் நான் சிற்பக்கலையை கற்க வேண்டும் என்று தீவிரமாக விரும்புகிறேன். கல்லுக்குள் இருக்கும் வடிவத்தை வெளிக்கொண்டு வர எனக்கு கற்றுத்தாருங்களேன். ஸ்தபதி காரியையே உற்று பார்த்தார். அவன் கைகளில் இருந்த உழவு தழும்புகளை கவனித்தார். கண்களில் இருந்த ஆர்வத்தை படித்தார். அவர் உதட்டில் புன்னகை அரும்பியது. உழவுக்கும் கலைக்கும் என்ன சம்பந்தம் என்று வியக்கிறாயா காரி? உண்மையில் இரண்டுக்கும் ஆழமான பிணைப்பு உண்டு. நிலத்தை பிளந்து விதையை ஊன்றுவது போலதான் கல்லையும் பிளந்து சிற்பத்தை உருவாக்குகிறோம். இரண்டிற்கும் பொறுமையும் உழைப்பும் உள்ளுணர்வும் வேண்டும். காரிக்கு ஆச்சரியமாக இருந்தது. தான் ஒரு விவசாயி என்பதால் தன்னை நிராகரிப்பார் என்று நினைத்திருந்தான். ஆனால் ஸ்தபதியோ முற்றிலும் வேறுவிதமாக பேசினார். உன் ஆர்வம் தெரிகிறது. ஆனால் சிற்பக்கலை என்பது வெறும் உளியும் சுத்தியும் அல்ல. அது கணிதம், அது வாஸ்து, அது மூர்த்தி லட்சணம், அது பக்தி. இவை அனைத்தையும் தாண்டிய ஒரு உயிரது. கடினமான பாதை இது. கற்க உனக்கு துணிவு இருக்கிறதா? ஸ்தபதி காரியின் கண்களை நேராக பார்த்து கேட்டார். காரி ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. ஆம் ஐயா, எனக்கு துணிவு இருக்கிறது. நான் கற்க ஆயத்தமாயிருக்கிறேன். ஸ்தபதி புன்னகைத்தார். சரி, நாளையே வா. ஆனால் விவசாய கைகளைக் கொண்டு உளியை பிடிக்க நேரிடும். கற்கள் உனக்கு வலியை தரக்கூடும். ஆயினும் நீ உண்மையிலே சிற்பியாக மாற விரும்பினால் இந்தச் சவால்களை நீயே எதிர்கொள்ள வேண்டும். சிற்பக்கலை உன்னுடைய குருவாகவும் இந்த கற்கள் உன் பாடப்புத்தகமாகவும் இருக்கும். காரிக்கு நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நொடியில் அவன் விவசாயியாக அல்ல, ஒரு புதிய சிற்பியாக மறுபிறவி எடுத்தது போல உணர்ந்தான். தன் கனவை நோக்கி முதலடியை எடுத்து வைத்து விட்டோம் என்ற மனநிறைவுடன் இருட்டத் தொடங்கிய கிராம பாதையில் நடந்தான். இந்த கதையின் தொடர்ச்சியை நாளை கேட்கலாம். கல்லுக்குள் உயிர், சோழர்கால சிற்பியின் கதை, பகுதி இரண்டு. எழுதியவர் சரவணன் லோகநாதன். இந்த கதையை உங்களுக்கு வழங்குபவர்கள் Vejanam dot com. தரமான சுவையான பாரம்பரிய சைட் டிஷ்கள் வாங்க Vejanam dot காமில் ஆர்டர் பண்ணுங்க.